தட்டி வந்தலில என்ன பெத்தமாதாக.
அம்மா ஓலை தட்டி பந்தலில என்ன பெத்த அம்மாவே.
ஐயா சாஞ்சு காடிங்களம்மா தாயாரம்மா மாதாவே.
அம்மா சாஞ்சி ஆடிங்களம்மா தாயாரம்மா மாதாவே.
கால விரிச்சு ஆடிங்களம்மா தாயாரம்மா ராதாவே.
நல்லா வெறுத்து ஆடிங்களம்மா தாயாரம்மா மாதாவே.
ஐயா விருசோல வந்தலில என்ன பெத்தமாதாவே.
அம்மா திருச்சோல வந்தலில என்ன பெத்த அம்மாவே.
அழையடி பள்ளத்தில் தாயாரம்மா மாதாவே.
அம்மா தாளையடி வல்லத்தில தாயாரம்மா மாதாவே.
மாதள முழுக போகையில என்ன பெத்த மாதாவே.
அம்மா தலைமுழுக போகையில என்ன பெத்த அம்மாவே.
காசியம்மா வாங்க. ஐயா தாழ முழுக தச்சதுன்னு தாயாரம்மா மாதாவே.
அம்மா தலை முள்ளே வச்சதுன்னு தாயாரம்மா மாதாவே.
ஆத்தா சாந்து படுத்ததுன்னு என்ன பெத்த மாதாவே.
அம்மா தலை சாஞ்சு படுத்ததென்ன என்ன பெத்த அம்மாவே.
ஐயா முடாதி வாலிக்கு தாயாரம்மா மாதாவே.
அம்மா போட்ட தீபாவளிக்கு ரொம்ப தாயாரம்மா மாதாவே.
ஆத்தா வைவாடு தார்கட்டியில என்ன பெத்த அம்மாள.
அம்மா போய் படுத்தா கட்டீரில தாயாரம்மா மாதாவே.
ஐயா கணங்கால வீக்கமுள்ள தாயாரம்மா மாதாவே.
அம்மா கணங்காலு விக்கமல்ல தாயாரம்மா மாதாவே.
ஐயா கருவாடு ஆகாதல்ல என்ன பெத்த அம்மாள.
அம்மா கருவாடு ஆகாதல்லோ என்ன பெத்த அம்மாவே.
ஐயா முழங்கால வீக்கமுள்ள தாயாரம்மா மாதாவே.
அம்மா முழங்காலு விக்கமல்ல தாயாரம்மா மாதாவே.
ஐயா சிக்கங்கரி ஆகாதல்ல என்ன பெத்த அம்மாள.
அம்மாவுக்கு சிக்கன் கறி ஆகாதல்ல என்ன பெத்த அம்மாவே.
ஐயா உள்ளோர வைத்தியர் தாயாரம்மா மாதாவே.
அம்மா உள்ளூர் வைத்தியரும் தாயாரம்மா மாதாவே.
ஐயா உண்மை சொல்ல மாட்டாருன்னு என்ன பெத்த மாதாவே.
அவரு உண்மை சொல்ல மாட்டாருன்னு என்ன பெத்த அம்மாவே.
ஐயா அயலோர வைத்தியர் தாயாரம்மா மாதாவே.
அம்மா அயலோரு வைத்தியரம் தாயாரம்மா மாதாவே.
நீங்க அர்ச்சனாக வாங்க என்ன பெத்த அம்மாள.
வாங்கிட்டியா? அம்மா அர்ஜென்டாக அழைச்சு வாங்க தாயாரம்மா மாதாவே.
ஐயா வாராரு வைத்தியர் தாயாரம்மா மாதாவே.
அம்மா வாராரு வைத்தியரும் தாயாரம்மா மாதாவே.
உங்க வலதுக ஏத்தாது பார்க்க என்ன பெத்த அம்மாள.
உங்க வலது கைய தாழும் பார்க்க என்ன பெத்த அம்மாவே.
ஐயா தாதங்களும் பித்தங்களும் தாயாரம்மா மாதாவே.
அம்மா தாதங்களும் புப்புளுகளும் தாயாரம்மா மாதாவே.
ஐயா தல மாறி போச்சுதப்பா என்ன பெத்த அம்மாள.
அம்மா தலைமாறி பொத்துதப்பா என்ன பெத்த அம்மாவே.
ஐயா 10 வகை பச்சேலையா 10 வகை பச்சேலையா தாயாரம்மா மாதாவே.
அம்மா 10 வகை வச்சலையான் தாயாரம்மா மாதாவே.
ஐயா 18 வகை மாத்திரையா என்ன பெத்த அம்மாள.
அம்மா 18 வகை மாத்திரையா என்ன பெத்த அம்மாவே.
ஒரு முக்கிய அறிவிப்பு, நாங்க மாடிக்கும் போது மாடித்த கோழி மடி மேல.
சரி, மாரடிச்ச கூலிய மடி மேல போடணும்.
அது மட்டுமல்லையா, நீங்க மாடலாமா? அது மட்டுமல்ல, நாங்க மாடிக்கும் போது மாடித்த கோழிய மாடி போடுறோம் மடியில.
ஆமா, சரி சரி.
இந்த பெண்ணு வந்து மடியேந்தி எங்க போறீங்க? ஐயா வாங்க ஐயா அத்தை, நீங்க மாடு சாத்தா காய்ச்சல்.
என்ன இருக்கு வாங்க மணி.